தேனியில் தனியார் நிறுவனம் மற்றும் மாவட்ட காவல்துறை சார்பில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் முறையான அடிப்படை வசதிகள் செய்யப்படாததை கண்டித்து இளைஞர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விக்னேஷ், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், பார்த்தோம்னா தேனியில வந்து தனியார் நிறுவனமும் அதே போல வந்து தேனி மாவட்ட காவல்துறையும் இணைந்து மாணவர்களுக்கு வந்து போதைப் பொருளிலிருந்து விடுபடுறதுக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமா வந்து இன்றைய தினம் வந்து மாரத்தான் போட்டி வந்து இன்று காலை தேனி பங்களாமேடு பகுதியில் வந்து தொடங்கியது. இந்த போட்டியில பார்த்தோம்னா நுழைவு கட்டணமாக 300 ரூபாய் வந்து நிர்ணயிக்கப்பட்டு இந்த மாரத்தான் போட்டியில வந்து சுமார் 5000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து இந்த போட்டியில கலந்துக்கிட்டாங்க. குறிப்பா வந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சென்னை, நீலகிரி, கன்னியாகுமரி, திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் அதே போல கேரளா, கர்நாடக மாநிலங்களிலிருந்தும் ஏராளமானவர் வந்து இந்த போட்டியில வந்து இன்றைய தினம் கலந்து கொள்றதுக்காக வந்திருந்தாங்க. இதுல வந்து பார்த்தோம்னா ஆண், பெண், சிறுவர்கள் என 5 பிரிவுகளாக மொத்தம் வந்து இந்த மாரத்தான் போட்டி வந்து நடைபெற திட்டமிட்டப்பட்டிருந்த நிலையில வந்து இந்த மாரத்தான் போட்டியில வந்து முதல் பரிசாக 25,000 ரூபாயும் அதே போல வந்து முதலில் வரும் 250 பேருக்கு வந்து சைக்கிளும் பரிசாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில வந்து இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்ற ஒரு இளைஞர்களுக்கு வந்து முறையான அடிப்படை வசதிகள் எதுவும் செய்ய தராதல வந்து போட்டி துவங்குவதற்கு முன்பாகவே வந்து இந்த குற்றச்சாட்டானது எழுந்தது. இந்த நிலையில வந்து இந்த போட்டியில் பங்கேற்ற இளைஞர்களுக்கு வந்து டோக்கனும் சரிவர வழங்கப்படாததால வந்து ஏராளமான இளைஞர்கள் வந்து குறுக்கு வழியாக உள்ளே புகுந்து அங்க பரிசுக்காக வைக்கப்பட்டிருந்த சைக்கிளை வந்து எடுத்து ஓடியதால வந்து பரபரப்பானது ஏற்பட்டது. தொடர்ந்து வந்து இந்த போட்டியில் பங்கேற்ற போட்டியாளர்கள் வந்து தண்ணீர் உட்பட மருத்துவ வசதி என எந்த ஒரு அடிப்படை வசதிகளுமே செய்யப்படாதனால வந்து பலர் வந்து மயக்கமடைந்து ஆட்டோவில் தூக்கி செல்லக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த இளைஞர்கள் வந்து தேனி மதுரை சாலையில் வந்து அமர்ந்து தொடர்ந்து 3 மணி நேரமாக இந்த போராட்டத்தில் வந்து தற்போது ஈடுபட்டு வராங்க. இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து தற்போது தடை செய்யப்பட்டிருக்கு. சுமார் 3 மணி நேரத்துக்கு மேலாக இந்த போராட்டம் நடைபெறக்கூடிய சூழலில் வந்து தேனி மாவட்ட காவல்துறையினர் வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வராங்க. இந்த பரபரப்பு சம்பவமானது தேனியில் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.